Rani channel உங்களுக்கு என்ன gift கொடுக்க போகுது இன்னைக்கு என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த கொஸ்டிங் திறமையை அதிகரித்து கொடுக்க போகுது. ஹியரிங்னா 35 மார்க் தான் வரும், ஜஸ்ட் பாஸ், இல்லை 40 வரும். ஆனால் லிசனிங்னா உங்களுக்கு ஒரு 45 60 வரும். கொஸ்டிங் வந்துருச்சுன்னா சென்டம் தான், எல்லாம் 98 99. நான் எஃபர்ட் போட்டேன், ஆனால் டீச்சர் திருத்துறதுக்கு எஃபர்ட் போடலன்னு சொல்லுவீங்களா? அவங்களுக்கு பாவம் வீட்டில் ஏதோ மாமியார் ப்ராப்ளம் போல் இருக்குது, அதை என் மார்க்கை குறைச்சிட்டாங்கன்னு சொல்லுவீங்களா? இல்லையே. டீச்சர் திரும்பின உடனே A square plus B square திரும்பின உடனே ஏய் மாச்சு ஏய் பேசுனீங்களா இல்லையா? அந்த டீச்சர் ஏதோ சவுண்டு கிடக்குன்னு திரும்பி பார்த்தா ஒரு உலகமாக நடிப்பை காட்டுவீங்க பாரு. வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிறீங்க. உங்களை நீங்க அடுத்தவங்களை ஏமாத்தினா உங்களுக்கு நஷ்டம் கிடையாது சொல்லுங்களா. ஆனா உங்களை நீங்களே ஏமாத்திக்கிட்டீங்கன்னா நஷ்டம் யாருக்கு? உங்களுக்கு தான் நஷ்டம் வரும் கண்ணு. டாக்டர் கலாமையா சொல்றாரு, நாளைய தேசம் வகுப்பறையிலுங்கிறாரு. சைலண்டா ஸ்டுடியோ மாதிரி உட்காரணும், அதுக்கு பேர் தான் ஒபீடியன்ட்னு பேரு. அப்ப டீச்சர் சொல்றதால ரெக்கார்டிங் நடக்குமா நடக்காதா? ரெக்கார்டிங் நடக்கும்டா செல்லம். அப்ப நீங்க ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கணும், ஸ்டுடியோ மாதிரி இருக்கணும். அப்ப உள்ள ரெக்கார்டிங் நடக்கும். இப்ப எப்படி மாட்ட போறீங்க பாரு. 1 2 2 ரெடி. நீ முதல்ல அந்த சேர்ல போய் உட்காரு. 1 2 3 1. பார்க்காத, பக்கத்துல கிளாஸ்மேட்டை பார்த்தா காலி பண்ணுவான் அவன். க்ளோஸ்மேட். ரெடியா? 1 2 3 1 2 2. ஜெயிச்சிட்டீங்களா? பிரமாதமா ஜெயிச்சிட்டீங்க. இப்போ அம்மா அப்பா மாதா பிதா அப்புறம் என்ன குரு அப்புறம் சரி, இந்த மூணு பேருமே உங்களுக்கு கடவுளை காட்டி கொடுத்துருக்காங்க. கரெக்டா இல்லையா? சரி, ஓகே. அப்போ மாதா இருக்காங்க, பிதா இருக்காங்க, அப்புறம் வந்து குரு இருக்காங்க, தெய்வம் இருக்கு. எல்லாரும் இருந்து கூட நீங்க எப்படி இருக்கணும்? இவங்க எல்லாம் இருக்காங்க, அப்ப நீங்க எப்படி இருக்கணும்? இப்படிதான் இருப்பீங்களா? எப்படி இருக்கணும்? இப்போ நான் கேட்குறேன், உங்களுக்கு என்ன வேணும் வாழ்க்கையில? உங்களுக்கு என்ன வேணும்? படிப்பு படிச்சிட்டீங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சிட்டீங்க, ரெண்டாவது படிச்சிட்டீங்க, மூணாவது படிச்சிட்டீங்க, அப்புறம் +2 வரைக்கும் போயிட்டீங்க, அப்புறம் படிச்சுக்கிட்டு காலேஜுக்கு போறீங்க, படிச்சுக்கிட்டே இருப்பீங்களா வாழ்க்கை போறா? இப்போ படிக்கிற மாணவியாகி அப்படியே படிச்சுக்கிட்டே போய் படிக்கிற தாத்தாவா மாறிடுவீங்களா? படிப்பினுடைய CLIMAX என்ன? என்ன பண்ண போறீங்க? படிச்சு முடிச்சு வேலைக்கு போக போறீங்க. வேலைக்கு போனா என்ன கிடைக்கும்? சம்பளம், காசு, துட்டு, பணம், மணி மணி கிடைக்குமா கிடைக்காதா?
அப்போ முன்னேற்றம்னா என்னது? பதிப்புலேருந்து எங்கே போனோம்? இப்போ டீச்சர் சொல்லும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதுக்கு பேர் என்ன? கையில் வச்சிருப்பீங்க எழுதுறதுக்கு பேர் நோட்ஸ். என்னது? என்ன எடுக்கிறீங்க? இங்கே நோட்ஸ் எடுத்தீங்க. படிச்சு முடிச்சவொடனே என்ன வாங்குவீங்க? மறுபடியும் அங்கே போய் கத்த கத்தையாக நோட்டு வாங்குவீங்க, கரன்சி நோட்டு. நோட்டுலேருந்து நோட்டு தான். அதனால தான் பாருங்க, படிக்கிறதுக்கு நான் இங்கிலீஷில் ஸ்டடிங் நல்லா கவனிங்க. ஸ்டடிங் என்பது புக்கிலேருந்து பார்த்து படிக்கிறது தான் ஸ்டடிங். படிப்பு அப்படின்னா என்ன அர்த்தம் இங்கிலீஷில்? ஜென்ரலான வேர்டு லேர்ன், லேர்னிங். ஸ்பெல்லிங் என்ன? சத்தமாக சொல்லுங்க, சத்தம் வால்யூம் வேணும். நம்ம சொன்னல, படித்து முடிச்சுட்டு போய் என்ன வாங்க போகிறோம்? என்னது? காசு, துட்டு, பணம். அதுக்கு பேர் சம்பாதிக்க. சம்பாதிக்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன? சத்தமாக சொல்லணும். ஏர்னிங்னு சொல்லுங்க. என்ன ஸ்பெல்லிங்கு? ஏர்னிங். அதுக்கு முன்னாடி ஒரு எல் போடுங்க. அப்போ லேர்னிங்குள்ளே ஏர்னிங் இருக்கா? என்ன அழகாக வச்சான் பாருங்க, லேர்னிங்குள்ளே ஏர்னிங் இருக்கு. இதுக்கெல்லாம் எப்படி கை தட்டணும்? நல்லா தட்டணும்ல. சரி, கடைசியாக நான் இப்போ ஒன்று கேட்குறேன். எத்தனை பேருக்கு நிறைய மார்க் எடுக்கணும்னு ஆசை? எல்லாருக்கும். சரி, கை இறக்கிடுங்க. கொஞ்சம் மார்க் எடுத்தால் போதும் தாமு அங்கிள், எதுக்கு கஷ்டப்படணும், பாவம் அந்த டீச்சர் தான் பாவம் வருது கஷ்டப்படுறாங்க, நான் எதுக்கு கஷ்டப்படணும், அளவோடு பெற்று வளமோடு வாழணும், கொஞ்சம் மார்க் எடுத்தால் போதும் அப்படின்னு நினைப்பீங்களா? ஏன் நிறைய மார்க் எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க? நிறைய மார்க் எடுத்தாதான் ஒரு சிறந்த மாணவின்னு நீங்கள் வெளியே தெரியும். இன்னொன்று உங்கள் டீச்சர் வந்து பெஸ்ட்டு டீச்சர்னு தெரிவாங்க இல்லையா? சரி, இப்போ நான் கேட்குறேன், எத்தனை பேரால் அந்த மாதிரி முயற்சி பண்ணி எடுக்க முடியாமல் போயிடுது? ஓப்பனாக கை தூக்கி ஒத்துக்குங்க. ஓப்பனாக கை தூக்கி ஒத்துக்கணும். நான் முயற்சி போடுறேன், ஆனால் என்னால் மார்க் எடுக்க முடியலையே, கை தூக்குங்க. பக்கத்தில் திரும்பிலாம் பார்க்கக்கூடாது. அவங்கவுங்கள பற்றி அவங்களுக்கு தான் தெரியும். உங்களை யாருக்கிட்ட இருந்து காப்பாற்றணும்? உங்ககிட்ட தான் காப்பாற்றணும். அப்போ உனக்கு மட்டும் தான் தெரியும் நரி உள்ளே இருக்கா இல்லையா படிக்க விடாமன்னு. ஓகேயா? கை இறக்கிடுங்க. இப்போ நான் கேட்குறேன், யாருக்கெல்லாம் மார்க் அதிகமாக வாங்கணும்னு ஆசையாக இருக்குது? எல்லாருக்கும் இருக்குது. கை இறக்கிடுங்க. எவ்வளோ எஃபர்ட் போட்டு கூட என்னால் முடியலன்னு ஒத்துக்கிறவங்க எத்தனை பேர்? ஓகே, சரி, இறக்கிடுங்க. இப்போ நீங்கள் நிறைய எஃபர்ட் போடுறீங்க, முயற்சி பண்ணுறீங்க, ஆனாலும் உங்களால் எடுக்க முடியல இல்லையா? என்ன காரணம்? என்ன எஃபர்ட் போட்டீங்க கிளாஸ் ரூமில்?
நீங்கள் எஃபர்ட் போட்டிங்களா போடலையா? எஃபர்ட் போட்டீங்க, ஆனாலும் ரிசல்ட்டு வரல. என்ன காரணம்? இப்போ ஓப்பனாக சொல்லணும். இல்லாட்டி நான் மைக்கை வச்சுட்டு டக்குன்னு மறைஞ்சிருவேன் இங்கேருந்து. டப். என்னம்மா அந்த எஃபர்ட்டை கரெக்டாக போடல. கைத்தட்டி அவளை செலிப்ரேட் பண்ணுங்க. குழந்தை கரெக்டாக சொல்கிறான். இன்னொரு மாணவி சொல்லுங்க, காரணம் சொல்லுங்க. என்ன காரணம்? எஃபர்ட்டு சரியா அந்த மாணவி போடலை, அவங்க சொல்லிட்டாங்க. மற்றவங்க என்ன காரணம் சொல்லுவீங்க? நான் எஃபர்ட் போட்டேன், ஆனால் டீச்சர் திருத்தறதுக்கு எஃபர்ட் போடலன்னு சொல்லுவீங்களா? அவங்களுக்கு பாவம் வீட்டில் ஏதோ மாமியார் ப்ராப்ளம் போல் இருக்குது, அதை என் மார்க்கை குறைச்சிட்டாங்கன்னு சொல்லுவீங்களா? இல்லையே. அப்போ சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள், என்ன காரணம்? ஒழுங்கா படிக்கலையா பதிக்கலையா? சரி, பதிக்கலைன்னா நீங்கள் யாரோட கனெக்ட் ஆகலைன்னு அர்த்தம்? டீச்சரோட கனெக்ட் ஆகலை. உங்கள் கிளாஸ் ரூமில் யாரோட கனெக்ட் ஆகணும், என்ன வேலை இருக்குது அவங்களோட தானே. ஆனால் நீ கனெக்ட் ஆகலை. அப்போ கனெக்ட் ஆகலை, நீ பேசாமல் தூங்கி இருக்கணும், இல்லாட்டி கம்முன்னு இருக்கணும் இல்லையா? ஆனால் நீ யாரோட கனெக்ட் ஆன, அப்போ யாரோட? டீச்சரோட கனெக்ட் ஆயிருந்தா பதிஞ்சிருக்குமே நாலேஜ். அப்போ நீ யாரோட கனெக்ட் ஆன? தூங்கிட்டேன்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் டீச்சர் அப்படி திரும்பின உடனே, நல்லா கவனிங்க ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர் திரும்பின உடனே A² + B² திரும்பின உடனே ஏய் பேசுனீங்களா இல்லையா? அந்த டீச்சர் ஏதோ சவுண்டு கிடக்கும் திரும்பி பார்த்தா ஒரு உலகமாக நடிப்பை காட்டுவீங்க பாரு, அப்படியே சைலண்ட். டீச்சரே கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. நான் உண்மையிலே லூஸ் ஆயிட்டேனா என்ன இது, நேற்று ஏதோ பிரச்சனை வீட்டில் நடந்தது, மைண்டில் அது ஓடுதான் அப்படி. மறுபடியும் டீச்சர் திரும்பி அப்படி பாடம் எடுக்கும்போது டக்குன்னு திரும்பினாங்க பாருங்க. அப்போதான் ஒரு பொண்ணு எழுந்து அப்படி போகிறான். இப்போ எதுக்கு தேவையில்லாமல் கிளாஸ் எடுக்கும்போது நீ எழுந்து நிற்கிற, எல்லாம் உங்கள் மேலே ஒரு மரியாதை தான் டீச்சர்னு போட்டா பாருங்க ஒரு போடு. உடனே டீச்சர் அதை அப்படியே நம்பிட்டாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறீங்க, உங்களை நீங்கள் அடுத்தவங்களை ஏமாத்தினா உங்களுக்கு நஷ்டம் கிடையாது செல்லங்களா. ஆனால் உங்களை நீங்களே ஏமாத்திக்கிட்டீங்கன்னா நஷ்டம் யாருக்கு? உங்களுக்கு தான் நஷ்டம் வரும் கண்ணு, தான் நஷ்டம் வரும். டாக்டர் கலாமையா சொல்றாரு, நாளைய தேசம் வகுப்பறையிலுங்கிறாரு. நாளைய தேசம் எங்க? வகுப்பறையில தான் இருக்கு நாளைய தேசம். நீங்க தான் நாளைய தேசம். நான் வந்து மாணவனா இருக்கும்போது நாளைய தேசம் இப்போ வந்துட்டேன், உங்களுக்காக நான் வந்து பேசுறேன் இப்போ இல்லையா? இது வரைக்கும் நான் மைக் பிடிச்சி தாமுவுடன் மாணவர்கள் ராணி, இந்த ராணி புத்தகம், இந்த ராணி சேனல் வழங்குற இந்த நிகழ்ச்சியில் நான் மைக் பிடிச்சி இது வரைக்கும் ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. எங்கேயாவது போர் அடிச்சுதா? அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ என்னோட என்ன ஆயிருக்கீங்க? டுகெதர் ஆயிருக்கீங்க, கனெக்டட் ஆயிருக்கீங்க. டியூஷன் நடக்குது. இப்போ நீங்கள் ஸ்கூலில் போய் நீங்கள் பில்லு வாங்கி பாருங்களேன், ஃபீஸ் கட்டுறாங்கல்ல, அந்த பில்லில் என்ன ஃபீஸ் போட்டிருக்கோம்? ஸ்கூல் ஃபீஸ் போட்டிருக்கோமா? டியூஷன் ஃபீஸ். சத்தமாக சொல்லுங்கள். இப்போ தெரியுதா டியூஷன்னா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சு போச்சா? அப்போது கிளாஸ் ரூமில் டியூஷன் நடக்கும்போது நீங்கள் கனெக்ட் ஆயிருக்கணுமா வேணாமா? கனெக்ஷன் இல்லைன்னா டியூஷன் இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் தனியாக போய் ஒரு டியூஷன் வச்சாலும் அங்கேயும் அதே கதி தான், கனெக்ட் ஆக முடியாது. அப்போ கிளாஸ் ரூமில் நீங்கள் எப்படி இருக்கணும்? கனெக்ட் ஆகிருக்கணும். மாணவனுக்கு இங்கிலீஷில் என்ன பேர்? சத்தமாக கோரஸாக சொல்லுங்கள். ஸ்டூடெண்ட்ஸ் இல்லையா? இப்போ இது என்ன இடம்? இது என்னது? ஸ்டுடியோ. ஸ்டுடியோ என்ன ஸ்பெல்லிங்? இந்த ஸ்டுடியோவில் நீங்களும் நானும் பேசுறது ரெக்கார்ட் ஆகணும்னா, அந்த கேமரா வழியாக போய் ரெக்கார்ட் ஆகணும்னா சைலண்ட் இருக்கணுமா வேணாமா? இல்லை ஒரே சத்தமே இருந்ததுன்னா ரெக்கார்ட் ஆகுமா? நீ நானும் பேசுறது கேட்குமா? சைலண்ட் என்ன ஸ்பெல்லிங்? SI. கடைசி 3 எழுத்து என்ன? அதை எடுத்து வெளியே வச்சிரு. ஸ்டுடியோ என்ன ஸ்பெல்லிங்க? சத்தமாக சொல்லணும் எப்பவுமே எனக்கு சத்தமாக. முதல் 4 எழுத்து எடுத்து வைங்க. STUD. இதோட ENT சேர்த்தா என்ன வரும்? வந்துருச்சே ஸ்டூடெண்ட். அப்போ ஸ்டூடெண்ட்னா என்னது? ஸ்டுடியோ மாதிரி உட்காரணும் கிளாஸ் ரூம்ல. எப்படி? சைலண்டா ஸ்டுடியோ மாதிரி உட்காரணும். அதுக்கு பேர் தான் ஒபீடியன்ட்னு பேரு. அப்போ டீச்சர் சொல்றதால ரெக்கார்டிங் நடக்குமா நடக்காதா? ரெக்கார்டிங் நடக்கும்டா செல்லம். அப்போ நீங்க ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கணும், ஸ்டுடியோ மாதிரி இருக்கணும். அப்போ உள்ள ரெக்கார்டிங் நடக்கும். கற்க கற்கனா மூக்கு வழியா கத்துக்கிறீங்களா? காது வழியா? காது எங்க இருக்கு? கை வச்சு காட்டுங்க. என்ன தோ? ரெண்டு கையை வச்சு காட்டு. தோ தான், அதனால தான் தோடு போடுறீங்க. தோ. ஏன் தோடுன்னு பேர் வச்சாங்க? 1 2 2 தோ 2, அதனால தோடுன்னு வச்சாங்க. எப்படி? இதெல்லாம் வெளில போய் சொல்லிடாதீங்கடா கண்ணுங்களா, தாமு சார் தோடுன்னா சொல்லி கொடுத்தாங்கன்னு.
டீச்சர் சொல்கிறத பரிபூர்ணமாக உள்ள பதிய வச்சு அப்படியே நீங்கள் டீச்சர் திருப்பி கேட்கும் போது, முதல்ல நீங்கள் கேட்டீங்களா? எதால கேட்டீங்க? காதால கேட்டீங்க. டீச்சர் திருப்பி எதால கேட்குறாங்க? ரெண்டு கேட்டல், ஒன்று காதால கேட்டல், வாயால கேட்டல், ரெண்டும் கேட்டல் தான். புரியுதா உங்களுக்கு? ஆனால் டீச்சர் கேட்டல் அவங்களுக்கு பதில் போய் சேரணும். நீங்கள் எதால கேட்கணும்? காதால கேட்டு ரெக்கார்ட் பண்ணணும். கரெக்டா இல்லையா? இந்த கேட்டல்ல 3 வகை இருக்குன்னு சொல்றாரு டாக்டர் கலாம் ஐயா. 3 வகை. இதை தெரிஞ்சுக்கணுமா வேணாமா? நீங்க இல்லையே? ஓகே. நம்பர் 1 கேட்டல். நிமிந்து உட்காருங்க எல்லாரும், அப்பதான் சொல்லுவேன். நான் ஸ்பெல்லிங் சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நல்லா கவனிங்க. HEARING என்னது? ஹியரிங். இதுவும் ஒரு கேட்டல். இப்பெல்லாம் டக்குன்னு அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, காதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, கண்ணை மூடி உட்காருங்க எல்லாரும். இந்த ஸ்டுடியோவில் என்னென்னலாம் சவுண்டு கேட்குதுன்னு அப்சர்வ் பண்ணுங்க, சொல்லாதீங்க. சைலன்ஸ். ஏசி ஓடுற சவுண்டு, யாரோ சிரித்த சவுண்டு, அதிக பிரசங்கி 4 பேர் சிரித்த சவுண்டு, அதிக பிரசங்கி 8 பேர் சிரித்த சவுண்டு, அடக்க முடியாமல் சிரிப்பு கேட்டுச்சா இல்லையா? இப்போ கண்ணை திறந்துங்க. இதுக்கு பேர் ஹியரிங். ரெண்டாவது லிசனிங். என்னது? What is H2O? எப்படி தெரியும் உங்களுக்கு? சயின்ஸ் டீச்சர் சொன்னதுனால தெரியுமா? கேட்டு வாங்கி உள்ள வச்சதுனால? அப்ப பதிப்பு நடந்ததா? அப்ப டுகெதர் நடந்ததா? இப்போ உங்களுக்கு உள்ளேருந்து சொன்னது நீங்களா டீச்சரா? உள்ளேருந்து சொன்னது யாரு? டீச்சர். ஓகே. அப்போ நீங்கள் டீச்சரோட தானே இருக்கீங்க? டீச்சரோட இருக்கீங்களா இல்லை நீங்களே டீச்சராக இருக்கீங்களா? நீங்களே டீச்சர் ஆகி ரொம்ப நாள் ஆச்சுரா கண்ணு. என்னடா ராஜா? What is water? H2O. Two molecules of hydrogen and one molecule of oxygen combined in covalent bond, it become water. கேட்டீங்க. இப்போ மறுநாள் நீங்கள் லிசன் பண்ணதை டீச்சர் வந்து கேட்குறாங்க, what is H2Oன்னு. நீங்கள் என்ன சொன்னீங்க தெரியுமா? 2 molecules of oxygen, 1 molecule of hydrogen combined in covalent bond become water. தப்பு. 2 correct, hydrogen correct, oxygen correct, covalent bond correct, water correct. ஆனால் 2 ஹைட்ரஜன் போற வேண்டிய இடத்துல என்ன போடுறீங்க? அப்போ ஆன்சர் தப்பு தானே? இது லிசனிங்கில் வர்ற ஒரு சின்ன கோளாறு. இதுக்கு தான் சொல்கிறாரு டாக்டர் கலாம் தாத்தா, மூணாவதாக ஒரு கேட்டல் இருக்குது, அது நீ குழந்தைங்கிட்ட சொல்லு. இன்னைக்கு இந்த ராணி ஃபங்க்ஷனில் ஸ்டுடியோவில் நீ இதை சொல்லி ஆகணும்னு சொல்கிறாரு. நான் சொல்லணுமா வேணாமா?
ஓகே. இப்போ நான் வந்து ஸ்பெல்லிங் சொல்லுவேன், நீங்கள் சத்தமாக ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஓகேயா? கியூ சத்தம் எல்லாரும் சவுண்டு கேட்கல. நான் ஏன் தெரியுமா உங்களை சத்தமாக சொல்ல சொல்கிறேன் கண்ணு? உங்களுக்கு ரீடிங்கிறது ரொம்ப முக்கியம்டா கண்ணு. நீங்கள் சத்தமாக சொல்லும்போது உங்களோட ரெஸ்பிரேட்டரி சிஸ்டமும் வேலை செய்யுது, இந்த அலிமெண்ட்ரி கெனால் சிஸ்டம் வேலை செய்யுது, சவுண்டு வெளியில் வந்து திருப்பி உங்கள் காதுக்கே போகும். புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு நீங்களே டீச் பண்ணி நீங்களே காதுக்குள்ளே போய் மறுபடியும் எங்கே ரெக்கார்ட் ஆகுது? மண்டைக்குள்ளே எங்கே போய் என்ன கேம்பஸ்? இப்போ கேம்பஸில் போய் இருக்கு. அந்த வார்த்தையை மறக்காதீங்க. என்ன கேம்பஸ்? இப்போ கேம்பஸில் ரெக்கார்ட் ஆகணும், இல்லாட்டி செரிபரல் கார்டெக்ஸில் போய் அந்த மெமரி சென்டரில் ரெக்கார்ட் ஆகணும். ஓகேயா? சரி. இப்போ questing, QUESTING, questing. Q சொல்லுங்க பார்க்கலாம். U E S T I N G, questing. இந்த கொஸ்டிங்னா என்ன அர்த்தம்னா ஆழ்ந்த அறிதல். டீச்சரோட மட்டும்தான் கனெக்டா இருக்கணும். பக்கத்தில் இருக்கிறான் பாரு கிளாஸ்மேட்டு, கிளாஸ் பொண்ணு, நீ கிளாஸ்மேட்டே இல்லடி, என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற தெரியுமா? நீயும் கிளாஸ்மேட் கிடையாது, என்னை டிஸ்டர்ப் பண்ணுற, படிக்கூடாது பண்ணுற, என் மேலே உனக்கு அக்கறையே இல்லை, பின்னாடி உட்காந்து கலாட்டா பண்ணிக்கிட்டே இருக்க, நீயும் கிளாஸ்மேட் இல்லை, முன்னாடி உட்காந்து மறைக்கிற, நீயும் கிளாஸ்மேட் இல்லை, நம்ம 40 பேருக்கு ஒரே கிளாஸ்மேட், அங்கே நின்று பாடம் எடுக்கிறாங்க பாரு டீச்சர், அவங்க தான் ரியல் கிளாஸ்மேட்னு சொல்கிற பாரு, அவ தான் சிறந்த மாணவி. அப்போ ஒரு சிறந்த மாணவி என்ன பண்ணுவோன்னா கனெக்ட் ஆகி கொஸ்டிங்கில் இருப்பாள். கொஸ்டிங்னா 1 to 1 connection, எங்கேயுமே கவனம் சிதறாது, மைண்டு ஃபுல்லாக அங்கே தான் டுகெதரில் இருக்கும், ரெக்கார்டிங்கில் இருக்கும். டீச்சர் வேற மாணவி வேறன்றது கிடையாது, ஒரே நூல். இங்கே ஒரு நூல், அங்கே ஒரு நூல், த்ரெட்டு போட்டு முடிச்சு போட்டாங்க, ஒரு நூல் கட்டியாச்சு. அதான் bond between teacher and the student. அப்படி இருக்கணும். அப்படி இருந்துருச்சுன்னா அதுக்கு பேர் கொஸ்டிங்னு பேர். அப்போ மறக்காது. அந்த கொஸ்டிங் பண்ணதை டீச்சர் மறுநாள் திருப்பி கேட்டால் அதுக்கு பேர் கொஸ்டின்னு பேர்றா கண்ணு. அதான் கொஸ்டின். இப்போ ராணி வந்து உங்களுக்கு வந்து என்ன, இந்த ராணி சேனல் உங்களுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்க போகுது இன்னைக்கு என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த கொஸ்டிங் திறமையை அதிகரித்து கொடுக்க போகுது. என்னது? உங்களுக்கு ஹியரிங் வேணுமா, லிசனிங் வேணுமா, கொஸ்டிங் வேணுமா? ஹியரிங்னா 35 மார்க் தான் வரும், ஜஸ்ட் பாஸ், இல்லை 40 வரும். ஆனால் லிசனிங்னா உங்களுக்கு ஒரு 45 60 வரும். கொஸ்டிங் வந்துருச்சுன்னா சென்டம் தான், எல்லாம் 98 99.
ஓகே, இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி கொஸ்டிங் திறமை இருக்குதான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நாங்கள் கொஸ்டோமீட்டர்னு வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கொஸ்டோமீட்டர் வாங்குறதுக்கு அது பேனா சைஸில் இருக்கும். காதில் நாங்கள் விடுவோம், கொஞ்சம் பிளட்டு வரும். பரவாயில்லையா? என்ன இப்போ பிளட்டு வந்தா என்ன? வந்தால் இங்கேயே இந்த ஸ்டுடியோலேயும் என்னை கட்டையிலே அடிப்பாங்க எல்லாரும் சேர்ந்து. ஓகே, அந்த மாதிரி பண்ண மாட்டோம். இது எப்படின்னா நான் 1 2 3 சொல்லுவேன். 3 சொன்னதை ஒரே ஒரு கைத்தட்டல் நீங்கள் தட்டணும். ஒரு கைத்தட்டல் எப்படி இருக்கும்? அது 3 கைத்தட்டல்ரா. ஒரு கைத்தட்டல் எப்படி இருக்கும்? நீங்கள் என்ன பண்ணால் கையை தூரமாக வைங்க, ஷோல்டருக்கு நேராக வச்சுங்க, மடக்கி வச்சுங்க, ஒரு எல்போ எல் ஷேப்பில் வச்சுங்க கையை. 5 வரலும் விரிஞ்சிருக்கணும். கையை தூரமாக வைக்கணும், அப்போ தான் அந்த ஃபோர்ஸ் கிடைக்கும். ஒட்ட வைக்காதீங்க, கையை ஒட்ட வைக்காதீங்க. நான் 1 2க்கு அப்புறம் என்ன சொல்லுவேன்? இரு இரு, 3 சொன்னதுக்கப்புறம் தட்டுவீங்களா, முன்னாடியே தட்டுவீங்களா? சொன்னதுக்கப்புறம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஹியரிங் கிடையாது, லிசனிங் கிடையாது, கொஸ்டிங்கில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒருவேளை 1 2க்கு அப்புறம் நான் வந்து 2 சொன்னேன்னா தட்டக்கூடாது, கேம் அது இல்லை. 1 2க்கு அப்புறம் 1 சொன்னாலும் நீங்கள் தட்டக்கூடாது. நான் 1 2க்கு அப்புறம் 3 சொன்னதுனால தட்டுவீங்களா, கேட்டதுனால தட்டுவீங்களா? 1 2க்கு அப்புறம் 2 சொன்னால் தட்டாமல் இருப்பீங்கல்ல? நான் 2 சொன்னதுனால தட்டாமல் இருக்கீங்களா, கேட்டதுனால தட்டாமல் இருப்பீங்களா? 1 2க்கு அப்புறம் 1 சொன்னால் தட்டாமல் இருப்பீங்க, கேட்டதுனாலயா சொன்னதுனாலயா? பார்க்கலாம். இதுதான் கொஸ்டின் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெடி? கை ரெடியாக வச்சுங்க. கவனம் ஃபுல்லாக என் மேலே டுகெதரில் இருந்தால் தான், எஜுகேஷனில் இருந்தால் தான் இது நடக்கும். ஓகே, 1 இன்னும் சொல்லவே இல்லை, இருடா செல்லாம். ரெடி? உங்களுக்கு 2 சான்ஸ் ரிஹர்சல், 1 2 இருக்குது, அதுக்கப்புறம் தான். 1 2 3, ஒரு கைத்தட்டல் தான். 1 2, இரு இரு, சொல்லவே இல்லை இன்னும். சொல்கிறதுக்கு முன்னாடியே நீ கை தட்டுறனா நீலாம் ஸ்கூலுக்கு உள்ளே போனோட ரெண்டாவது பீரியட்ல வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவன். ரெடி? 1 2, நான் எவ்வளோ மெதுவாக சொல்கிறேன், அதுக்குள்ளே அவசரமா? ரெடி? வெயிட் பண்ணிடாங்க. அதுக்கு தான் கையை முன்னாடி கொண்டு வர சொன்னேன். நீங்கள் சேரில் வச்சிங்கன்னா வராது. நிமிந்து உட்காருங்க எல்லாரும், நல்லா கூன் போடுறீங்க கழுவி மாதிரி. Right, ready? 1 2 2. இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க தெரியுமா? மூணாவதாக நான் என்ன சொன்னேனோ அதை நீங்கள் கனெக்ட் ஆகலை. நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, தாமு அங்கிள் 1க்கு அப்புறம் 2 சொல்லுவார், 2க்கு அப்புறம் 3 தான் சொல்லுவார். நீங்கள் ரெடி ஆயிட்டீங்க. நான் உங்களை ஏமாற்ற போகிறேன். ரெடியா? 1.
சின்ன குழந்தைடா நீ. நான் என்ன சொல்கிறேன் செல்லம், ஏன் தப்பு நடக்குதுன்னா, 1க்கு அப்புறம் 2க்கு அப்புறம் நான் 3 சொல்கிறேனோ இல்லை மூணாவது என்ன சொல்கிறேனோ கேட்கறதுக்கு டைம் எடுத்துக்கோ. நீ நாளைக்கு தட்டினா கூட பரவாயில்ல, ஆனால் தப்பாக தட்டாத, புரிஞ்சுதா? அப்போ நீ ஸ்லோ ஆகணுமா ஃபாஸ்ட்டாக இருக்கணுமா? ஃபாஸ்ட்டாக இருந்தால் தப்பு. ஸ்லோ லேர்னராக மாறுங்க. என்னவா மாறணும்? ஆனால் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துட்டாங்க? ஸ்லோ லேர்னர்னா படிக்காத பசங்களாக்கிட்டாங்க. ஸ்லோ லேர்னர் தான் சாம்பியன் மாணவன், அதை புரிஞ்சுக்க முதல்ல. ஓகேயா? ரெடியா? ரெடி? 1 2 1. இவ்வளோ ஸ்லோவாக சொல்லியும் நீ இவ்வளோ வேகமாக இருக்கிறனா உங்கள் வீட்டில் எப்படா சமாளிக்கிறாங்க டே. சரி, ரெடியா? பரவாயில்ல பரவாயில்ல, கவனி கவனி, உனக்கு நிறைய டைம் தரேன். இதுதான் கொஸ்டின். இதை மட்டும் பிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வேறு லெவல் போயிடுவீங்க கிளாஸ் ரூமில். ஓகேயா? இப்போ நான் வேகமாக போவேன், நீங்கள் எப்படி இருக்கணும்? ஸ்லோவாக இருக்கணும். மூணாவதாக என்ன சொல்கிறேனோ அதோட கனெக்ட் ஆகிட்டு தான் ரியாக்ட் பண்ணணும். ஓகே, ரைட்டா? 1 2 3 பர்ஃபெக்ட். 1 2 3 ஏமாத்த போகிறேன். 1 2 3 1 2 1 ரெடி. 1 2 2. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நான் சொல்லும்போது நீங்கள் எல்லாம் என் முகத்தில் எந்த உறுப்பை கவனிக்கிறீங்க? வாயை கவனி நல்லா. டீச்சர் வாயை, காதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கூட வாய்க்கு வந்துட்டான். நான் வேணா அப்படி திரும்பிக்கிட்டா? ரெடி? காதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடு, கவனம் ஃபுல்லாக காதில் இருக்கணும். நீ வேணா கண்ணை மூடி வேணா உட்காந்து பாரு. கண்ணை மூடிட்டினா உனக்கு காது ஷார்ப் ஆகிடும். ஓகேயா? ரெடியா? ரெடி. 1 2 2. நான் என்ன சொல்கிறேன், மூணாவதாக சொல்கிறது, நான் மூணாவதாக சொல்லி முடிச்சுட்டு இங்கே பாரு செல்லம், மூணாவதாக நான் சொல்லி முடிச்சு கொஞ்சம் நேரம் பொறுத்து கை தட்டி, என் கூடவே வராத, டீச்சர் பின்னாடியே போனீங்கன்னா உனக்கு சப்ஜெக்ட் வராது. 1 2 3 கரெக்டு. கேட்டீங்க, தட்டிட்டீங்க. 1 2 2 பரவாயில்ல, இப்போ தான் உஷாராயிருக்கீங்க. நீங்கள் வேகமாக இருக்கிறது ஸ்லோ ஆகிடுங்க. ஸ்லோவாக try to come slow. 1 2 1. பேசக்கூடாது, பேசினா அவுட்டு. நீங்கள் பேசுறது முதல்ல தப்பு. நான் என்ன சொன்னேன்? பக்கத்தில் கொண்ட பேசணுமா டீச்சரோட பேசணுமா? அப்புறம் ஏன் பக்கத்தில் பேசுகிறேன்? எனக்கு கோபம் வந்து என்ன ஆகும் தெரியுமா? நிறைய மாறிடுவேன். ரெடி? 1 2 2 1 2 1. இவ்வளோ ஸ்லோவாக சொன்னால் எப்படி சிலபஸை முடிக்கிறது? நான் இப்போ வேகமாக போகிறேன். 1 2 1.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தாமு உங்களை நம்பி மோசம் போகிறீங்க. மூணாவது என்ன சொல்கிறேன்னு கேளு, ஓகே? இல்லைன்னா எனக்கு கோவம் வந்து என்ன நானே அடிச்சுப்பேன் அப்புறம். ரெடி? 1 2 3 1 2 1. ஜெயிச்சிடுவீங்க போல் இருக்கே. ஆனால் நான் உங்களை விட மாட்டேன், ஜெயிக்க விட மாட்டேன். நான் ரொம்ப கெட்ட எண்ணம் பிடிச்சவன். ரெடி? இப்போ எப்படி மாட்ட போறீங்க பாரு. 1 2 2. ரெடி? நீ முதல்ல அந்த சேர்ல போய் உட்காரு. குட்டி பொண்ணு வா. உங்க அண்ணனா? அப்படி உட்காந்து, அதில் உட்காந்து, அப்பதான் உனக்கு வரும். தனி இங்கே பாரு, அந்த இது மேலே உட்கார்ற செல்லம். உட்காந்து, நல்லா உட்காந்துக்கோ. அந்த ரோஜாவை கீழே வை. ரெண்டு கையை யூஸ் பண்ணு, வந்துடும் பார். ரெடி? 1 2 2. அதுக்கு தான் நான் உன்னை சொல்கிறேன் கவனின. நீ அங்கே கவனிக்கக்கூடாது. 1 2க்கு அப்புறம் என்ன சொல்கிறேன் கவனி, புரியுதா? டீச்சரை மிஸ் பண்ணாத. அங்கே பார்க்காதன்னா எங்கே பார்க்கணும்? இங்கே பார்க்கணும். ரெடி? 1 2 2 1 2 1 1 2 3 1. பார்க்காத. பக்கத்தில் கிளாஸ்மேட்டை பார்த்தா காலி பண்ணிடுவான் அவன். க்ளோஸ்மேட்டு. ரெடியா? 1 2 3. பாருங்க, டைம் எடுக்கிறீங்க பாருங்க. அந்த டைம் ஸ்லோ பண்ணுங்கிற. நான் சொன்னேன்னா வேகமாக சொன்னீங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபாய் தரேன்னு சொன்னேன்னா அப்படி கிடையாது. கேம் கரெக்டாக பண்ணுங்க, பர்ஃபெக்டாக. 1 2 1 1 2 2. ஜெயிச்சிட்டிங்களா? பிரமாதமாக ஜெயிச்சிட்டிங்க. நீ அங்கே போய் உட்காந்துக்கோ. இப்போ அவள் என்னோட டுகெதர் ஆனவொன்னே கரெக்டாக வந்துருச்சு பற்றி. அவள் என்ன பண்ண தெரியுமா? குட்டி அங்கே போய் உட்காந்து கண்ணை மூடிட்டா. கண்ணு வேலைக்கு இனி ஆகாது அப்படின்னு தனியாக போய் உட்காந்து காதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா. காது வச்சு என்ன பண்ணா 1 2 என்ன ஃபோன், வெறும் சவுண்டு மேலே மட்டும் அவள் கவனம் இருந்தது. கைத்தட்டுங்க குழந்தைக்கு. எவ்வளோ பெரிய ஜாம்பவான், எவ்வளோ பெரிய மகான் குரு, உலகத்தையே இந்தியா பக்கம் திரும்பி பார்க்க வச்ச ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி, ஒரு ஆசிரியராக இறங்கி வந்து நம்மளை கேட்கும் போது குரு தானே கூப்பிடுறாரு சிஷ்யனை. ஏன்னா எப்போவுமே சிஷ்யன் குருவை கண்டுபிடிக்க முடியாது, குரு தான் சிஷ்யனை கண்டுபிடிக்க முடியுங்கிறத நான் உணர்ந்தவன். எங்கள் ஸ்கூல் தான் ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டு வரணும் அவங்க விரும்பினாங்க. அன்னைக்கு அங்கே வந்து செலிப்ரேஷன் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்னுடைய ஒர்க் ஷாப் நடந்தது. சொன்ன மாதிரியே சேலஞ்ச் பண்ணி அந்த ஸ்கூல் ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டு வந்ததுனால எனக்கு வந்து மாணவர் தளபதின்னு டைட்டில் கொடுத்தாங்க.
நீங்க எப்படி படிச்சீங்க?
யார் இது?
அப்படி இல்ல.
நீங்கள் எப்படி உட்கார்ந்துருக்கிறீங்கன்னு கேட்குற மாதிரியே இருக்கு.
ஐயோ.
<laughs>